இல்லாத யாருமே வந்து கிரியேட்டாவும் டேரக்டாவும் இருக்க முடியாது ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்க எவ்வளவு பேர் ஜெயிக்கிறாங்க இங்க ஏன் அதுக்கு முன்னாடி ரன்னு ஆனந்தம் எல்லாம் பண்ணலையா சண்டைக்கோழி பண்ணலையா சண்டைக்கோழி இன்னும் சாதாரண ஒரு ஹீரோஸ் அவ்வளோ பெரிய கிட்டு கொடுக்கலையா அது இல்ல நம்ம நம்ம பேசுற அந்த சொல் வந்து அந்த நேரத்துக்கு வந்து அப்படி வந்து வேறையா பயன்படுத்தப்பட்டுச்சு பண்ணமையான்னு தெரியும் பண்ண சொன்னது யாருன்னு தெரியும் அடிச்சவங்க இப்போ தயவு இல்லாம இல்லாமல் எல்லாருமேலேயும் அது இருக்கு உன்னை விட நான் எவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பயன்படுத்துறேன் தெரிஞ்சு காயிட்டாங்க எனக்கு பயமே இல்லை இப்போ என்ன தெரியுமா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியதை விட பெரிய கெட்ட வார்த்தை புதுசாக பயன்படுத்த கூடாது நானும் உள்ளே போய் எந்த சப்போர்ட் பண்ண முடியாது ஏன்னா முகம் தெரியாதவங்களோட இது சண்டை போடுறது இப்போ மணிரத்ன படம் சங்கஸ்தர் படம் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருந்தாலுமே இதை சிக்காதவங்களே இல்லை எல்லாருடைய மரியாதையையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கணும் இன்னும் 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 பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த நெகட்டிவிட்டி வந்து தயவு செஞ்சு நம்ம எல்லாருக்கும் அஞ்சான் ரெண்டாயிரத்தி பதினால ரிலீஸ் பண்ணோம் இப்போ மறுபடியும் எடிட் பண்ணி நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக போகுது உங்களுடைய அன்பும் சப்போர்ட்டும் எப்போயும் எங்களுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் நீங்கள் கொஞ்சம் நேரத்தில் படத்தை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் படம் பாருங்கள் நான் பேசுகிறத விட உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்லிவிட்டு நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் ப்ளீஸ் யார் கேள்வி கேட்குறங்களா மைக் கொடுங்க உங்ககிட்ட

நான் நாளைக்கு ஏதோ டயத்துல பாக்கலாமான்னு சொல்லி சந்தர்ப்பம் நாளைக்கு பிறகு பாப்பாங்க அந்த கேள்வி சொல்லிட்டுமா மைக்ல சொல்ல சொல்றாங்க இன்னும் ரெண்டு மைக் வச்சுக்கலாமே ஒண்ணுதான் இருக்கா இல்ல விஜயோட படங்கள் தொடர்ந்து ரீரிலீஸ் ஆகிட்டு இருக்கு போன வாரம் வந்து விஜயும் சூர்யாவும் நடிச்சு படமும் ரீரிலீஸ் ஆகுது இந்த வாரத்துல இருந்து நீங்க சூர்யாவோட படத்தை ஆரம்பிச்சு வைக்கிறீங்க சோ ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணி அரசியல் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சேர்ந்து அதுக்கு நீங்க பிள்ளையாசுலி மாதிரி போடுறீங்களா பத்தி பேசலாமா சார் நீங்களே பல படங்கள் கொடுத்துருக்கீங்க ஹிட்டும் கொடுத்துருக்கீங்க ஏன் இவ்வளவு கேப் ஏன் இந்த படத்தை ரீலீஸ்க்கு வரணும் அடுத்த புதுசா நீங்களே இறங்கலாமே சூர்யா வச்சு நம்ம கேப்னா வாரியர் இப்போதான் பண்ணோம் தெலுங்குல பண்ணோம் தமிழ் டப் பண்ணோம் அடுத்து வந்து மகாபாரதம் பண்ணுறதுக்கான ஒரு சின்னதாக பெரிய ஒர்க்கில் இருந்தோம் அது கரெக்டாக ஆர்ட்டிஸ்ட்டு பட்ஜெட் ரொம்ப பெருசு ரெண்டு வருஷமாக அந்த ஒர்க்கில் இருந்தோம் அது ரொம்ப நாள் போயிகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் டப்புன்னு ஒரு வேற ஒரு படம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பிக்ரவிலருந்து ஷூட்டிங் வித்யாச பையன்தான் ஹீரோவாக பண்ணுறாங்க அது பிக்ரவிலேருந்து ஷூட்டிங் ஹீரோ வருமா ஹீரோ ஏன் எது கேட்குறீங்க பயமா டப்பிங் டப்பா டப்பிங் பேசிகிட்டு இருக்காங்க அவங்க விருப்பம் இருந்துச்சுன்னா எல்லா ஊருமே உண்டு அவங்களுக்கு இது தான் சார் ஃபஸ்ட்டு அப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி ஓடிடி யாரு வாங்குனாங்களோ அவங்க விரும்பினா இந்த வருஷத்துலையும் மறுபடியும் போடலாம் சார் குட் ஈவினிங் சார் வணக்கம் ஆனந்தம் ரன் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லா ஒரு ஸ்டோரி வருது சார் சூர்யா சார் இந்த படங்களுக்கு அப்புறமே வந்து வக்கீல் ரோலு போலீஸ் ரோலு இப்ப பிரசண்டா இப்ப வக்கீல் ரோல் எல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு சார் இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்தை இவ்வளவு வருஷம் கழிச்சு பண்றதுங்களா சார் நீங்க வேற மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்து பண்ணணும் திங்கிங் இருந்து சார் சார் கேங்ஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அவர் என்ன சொன்னாரு சார் சினிமால ஒரு பெப்பியான ஒரு மூடான ஒரு நான் விரும்புற மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு ஒரு கேங்ஸ்டர்ஸ் படம் நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு தேட்டரில் உட்காந்து படம் பார்த்தப்ப என்ன மாதிரி செய்யலாம் அப்படியும் படம் சொல்லி ஒரு ஆசிரியர் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி கதையை தோணுனது இல்லை தோணா எப்போயாவது நம்ம பண்ணுவோம் இது ரீஎடிட் பண்ணுறதுக்கு காரணமே என்னன்னா உங்களுக்கு தெரியும் பதினொரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து முதல் முறையா அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு படம் முத மொத சிக்கினது நம்ம தான் ஓகேவா இப்போ உண்மையா ரசிச்ச ஒரு சிலர் இருக்காங்களா இப்போ பார்த்தாலும் இந்த பதினோரு வருஷத்துல எங்கேயாவது என்ன மீட் பண்ணும்போது ஏன் சார் அந்த படத்தை இந்த மாதிரி திட்டினாங்க எனக்கு பிடிக்கும் சார் எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்னே தனித்தனியா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அது மாதிரி சின்ன பையன் இருந்தானா சார் இவன் அஞ்சு தடவை பார்த்துருக்கான் சார் என் பையன் உங்க படத்தை ஸ்டிக்கை வாயில வச்சுட்டு எடுப்பான் சார் டே சொன்னா கல்டா குத்திக்க போறேன்னு சொல்லுவேன் சார் நான் அணிந்த படம் யோசிச்சப்போ நான் சின்ன வயசாக இருந்தப்போ ஒரு படம் பார்த்தா என்ன மனலிக்கு பார்ப்பனும் அந்த மனலிக்கு தான் அது படம் பண்ணது இது உலகமாக கதை அப்படி புரட்டி போட்ட மாதிரி படம் நினைச்சிட்டுலாம் பண்ணல ஒரு படம் அவ்வளவுதான் ஆனால் சூர்யா ஃபேன்ஸுக்கு நேற்று ஒரு அவங்களோட மீட் பண்ண நான் என்னென்னலாம் நினச்சி பண்ணணும் அது எல்லாமே அவங்களுக்கு கனெக்ட் ஆகியிருந்திருக்கு ஒரு ஹீரோவாக அவர் எப்படி இப்படிலாம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது இருந்திருக்கு ரியலாக எனக்கு பிடிச்சது சார் சொன்னாங்க அவங்க அந்த குட்டி பசங்க பதினோரு வருஷம் ரசிச்ச சூர்யா இவங்க தான் இந்த படம் எங்க திருப்திக்காகவும் அந்த காலகட்டத்தில் திருப்பதி பிரத போஸ் மாதிரி ஒரு புர்டியூசர்லாம் இவ்வளவு பெரிய படம் பண்ணியிருக்க முடியாது மிகப்பெரிய பட்ஜெட் பாம்பேல மட்டுமே நூத்தி இருபது நாள் ஷூட்டிங் கோவா பாம்பேல சேர்த்து அப்படி ஒத்துக்கிட்டு கண்டினியூவாக அப்போ திருப்பதி பிரதர்ஸ் உங்களுக்கு தெரியும் சின்ன படம் பெரிய படம் சொல்லி கோலி சோடா மஞ்சப்பை வழக்கியன் சதுரங்க வேட்டை கும்கி கண்டினியூவாக அதே காலகட்டத்தில் வந்து ரஜினி முருகன் எத்தனி படம் வேட்டை அப்படி இருந்த ஒரு கம்பெனி ஒரு தொடர் வெற்றி கூட என்னென்னா ஒரு விதமான ஒரு கோபம் ஒரு வெறுப்பு ஒரு பொறாமை இது எல்லாத்தையும் கூட ஏற்படுத்தும் அதையும் தாண்டி நம்ம மேலே வந்து பேரன்போடு இருக்கிற ஒரு சிலர் இருக்காங்க நம்மளுடைய அன்பு எனர்ஜி உழைப்பு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் நம்ம முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒர்க்கு தான் நம்ம பண்ணிட்டே போகணும் நான் முத முத நம்மளை அப்படி அடித்தவங்க இப்போ தயவு இல்லாம இல்லாமல் எல்லாருமேலேயும் அது இருக்குது உன்னை விட நான் எவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பயன்படுத்துறது எஞ்சி எனக்கு பயமே இல்லை இப்போ என்ன தெரியுமா பதினோரு வருஷத்துக்கு இதை விட பெரிய கெட்ட வாரத்தை என்னை புதுசாக பயன்படுத்த போதில்லை இப்போ நீங்கள் சிலர் வந்து போறாங்கடே நீ மறுபடியும் தோக்குறதுக்கு இன்னொரு தடவை ரிலீஸ் பண்ணுறியா இது வெற்றி தோல்விக்காகவே நான் யோசிச்சு வரல ஒரு இது ஒரு எங்களை நாங்கள் விரும்பணம் நாங்கள் ரொம்ப தான் இந்த படத்தை எடுத்தோம் ஒரு படம் நம்ம நினச்ச மாதிரியே ரெண்டு மாதிரி மாறலாம் ஆனந்த மாதிரி ஆகலாம் சண்டைக்கோழி மாதிரி ஆகலாம் நம்ம கையில் இல்லை ஒரு வேலை செய்யறோம் அது எவ்வளவு எவ்வளவுக்கு போகுதுங்கிறது ஆடியன்ஸ் கிட்ட வந்த தான் தெரியும் நீங்க எல்லாம் சொன்ன குறைகள் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து வந்த பீட்பேக் எல்லாம் வச்சு ஒரு எடிட் பண்ணியிருக்கேன் ஒரு டைம் பத்தல அந்த நேரத்தில் டேட் போட்டாச்சு ஆகஸ்ட் பிப்டீன்த்னு யூடிவி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இந்த இதில் ரிலீஸ் பண்ணணும்னு ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் சேர்ந்து பார்க்க கூட நேரம் இல்லாமல் இருந்துச்சு எனக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா நண்பர்களும் இந்த படத்தை போட்டு காட்டினேன் தொடர் வெட்டியில் இருக்கப்ப பிரச்சனை என்னென்னா இவருக்கு தெரியாததா இவரே தினி ஹிட்டு கொடுக்குறாரு அப்படி பேசாமல் போயிடுவாங்க இது ஒரு மாயான உலகம் தோத்தாளுங்க பிரச்சனை ரொம்ப அதிகமாக சஜஷன் கொடுப்பாங்க சார் நீங்கள் அசண்ட் அட்ரஸ்லாம் பழைய வச்சுக்காங்க சார் மாற்றுங்க சார் இதுவே ஜெயிச்சா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கெலாம் வச்சுருக்காங்க சார் அவர் வேறு மாதிரி சார் அப்படிம்பாங்க கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க சார் ட்ரெண்டு மாறிப்போச்சு சார் நீங்கள் ஒன்றும் மாறணும் சார்மாங்க அதனால் இது ஒரு ஒரு மாதிரியான ஒரு உலகம் நம்ம வெற்றி தோழிக்காக அந்த படத்தை வந்து சவால் விடுறதுக்காகலாம் அந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணல இது வரைக்கும் கேட்ட எல்லா முக்கியமான விஷயங்களை வச்சுட்டு நல்ல டைம் இருந்துச்சு நம்ம நினச்சப்போ எடிட் பண்ணலாம் கீழே எடிட் சுக்கிட்டு இருந்துச்சு சார் ரொம்ப விரும்பினார் நம்ம கம்பெனியில் இருக்கிற கனகு வெங்கடேஷ் ஏஸ்டன்ஸ் பிரபு அப்புறம் வந்து விஷ்ணு சக்கரை எங்கள் மேனேஜர் எல்லாமே அப்பப்போ என்னை கூப்பிடுவாங்க இந்த மாதிரி ஒன்று எடிட் பண்ணியிருக்கோம் பாருங்கன்னு இது பெரிய ப்ராசஸ் ரெண்டு வருஷமாக நடந்துச்சு அதுக்கப்புறம் ஆண்டனி வந்து பார்த்தாரு அவரும் சின்னதாக ஒரு இது பண்ணார் இவன் அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் போட்டோம் எப்பயும் போல எல்லாரும் சொன்ன மாதிரி எங்களுக்கு என்ன சார் இப்போ போடுறது எனக்கு அப்போவே தான் சார் இருந்துச்சு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் வந்து பார்த்தாங்க அவங்களுக்கு எப்பவும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க பார்க்கலாம் இதுக்கப்புறம் ஒரு உங்ககிட்ட நான் இந்த பொறுப்பை படைக்கிறேன் நீங்கள் படம் பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன் நீங்கள் தான் இன்னும் சரியாக எடுத்துகிட்டு போகணும் இதை நன்றி சார் எனக்கு அப்பவும் பிடிச்சிருந்தது எனக்கு கூட நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ட்ரோல் தான் இந்த படம் அப்போ அந்த அளவுக்கு ஜெயிக்காமல் போனது காரணமோன்னு ஒரு சந்தேகம் இப்போ வருது நீங்கள் சொல்கிறப்ப ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்தது நான் அப்போ ஒரு டெய்லி பேப்பரில் ரிவ்யூ எழுதுனா அவ்வளோ பிரமாதமாக இருந்தது இப்போ ஒருவேளை இப்போ இந்த முப்பத்தி ஆறு நிமிஷம் குறைச்சி இப்போ ஹிட் ஆச்சுன்னா அஞ்சாம் பார்ட் டூ வருமா முதல்ல இது வரட்டும் அதுக்கு அதை கேட்குறேன் அதே மாதிரி ஆனந்தம் ரன் சண்டை கோழி இந்த படங்கள்லாம் விட்டு அஞ்சான இப்போ ரீரிலீஸ் அதாவது ரீ எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணுற ரீசன் என்ன சார் அதான் சொன்னேன் இவள் நேரம் சொன்ன காரணம் அதுதான் உண்மையிலேயே எனக்கு பிடிச்ச படம் அது சார் வணக்கம் சார் வணக்கம் தொடர்ந்து வந்து ரஜினி கமல் விஜய் அஜித் சூர்யா போன்ற படங்களை வந்து சின்ன படங்கள் வீக்லி பத்து படம் வருது அந்த சூழலில் வந்து நீங்கள் தொடர்ந்து ரிலீஸ் பண்ணுறாங்க நீங்களும் அந்த வரிசையில் பண்ணுறீங்க இது வந்து சின்ன படங்கள் வந்து இது இந்த படங்களை ரிலீஸ் பண்றதுனால பாதிக்கப்படாத இப்போ எந்த சின்ன படம் வருதுங்க தொடர்ந்து வீக்லி பத்து படங்கள் வந்துட்டு இருக்கு சார் அது சின்ன படம் பெரிய படம் ரெண்டும் வந்துட்டு தான் இருக்கும் இப்போ இல்ல அழகி படத்தை அவர் சொன்னார் என் சின்ன படத்துக்கு தேர் தர தங்கர்பச்சான் எல்லா கடற்கத்தையும் இதுதான் இருக்கும் பெரிய படம் சின்ன படம் தேட்டர் வந்த பிறகு தானே நீங்க பட்ஜெட் வச்சு சொல்றீங்களா யாரும் முடிவெடுக்கிறது அதை இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்துச்சு அது சின்ன படமா பெரிய படமா அதே காலகட்டத்தில் மிகப்பெரிய படம் கூட வந்திருக்கும் வந்த பிறகு எது பெரிய படமா மாறும்னு கண்டென்ட் வைஸா தான் இருக்கு அந்த கணக்கே கிடையாது ரெண்டு தேட்ல போடுவாங்க அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னா அதுதான் பெரிய தேட்டருக்கு மாறும் கோலி சோடாவும் அதே நேரத்துல வேற பெரிய படமும் வந்துச்சு கோலி சோடாவை வந்து தேட்டையே தரமாட்டேன்ட்டாங்க இப்ப சத்யந்தேட்ல சின்ன தேட்ல போட்டோம் ஒரு வாரம் கழிச்சு அந்த பெரிய படம் சொன்னப்பட்ட படம் சின்ன தேட்டருக்கு வந்துச்சு நம்ம படம் பெரிய தேட்டுக்கு போச்சு சத்தரங்க அப்படி அப்படிதான் அதனால வந்து என்னன்னா சின்ன படம் பெரிய படங்கிறது தேட்டருக்கு வந்ததுக்கு பிறகுதான் ஒரு ஷோ ஒரு தேட்டர்ல கூட தெரிஞ்சிடும் சார் அந்த சார் நம்ம மாத்திடுவாங்க லோக்கான ஒரு படம் மலையாளத்துல இருந்து ஒரு போஸ்ட் கூட கிடையாது எந்த விளம்பரமும் அந்த மாதிரி படங்கிறது சின்ன படம் பெரிய படம் அந்த கணக்கெல்லாம் கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சு சார் இப்ப இந்த முப்பத்தாறு நிமிஷத்துல சூர்யா சார் போஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா சவந்தா போஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்க அந்த கணக்கு இல்ல படத்துலையே கண்டென்ட் வைஸ் அது ஏன்னா அந்த கணக்குல குறைக்கல சார் இது வந்து படத்தை தாண்டி ஒரு சின்ன விஷயம் டவுட் வேறான் கேக்குறேன் சுபாஷ் சார் வந்து எலெக்ஷன்ல போட்டிடுறாரு படிச்சிருக்கோம் செலக்ஷன்ல நீங்களும் போட்டிடுறீங்களா அந்த எலெக்ஷன் வேணா இந்த எலெக்ஷன் வேணாம் அஞ்சாணம் மட்டும் லிங்க் சாமி சார் அஞ்சானுக்கு பிறகு வந்து கங்குவா தான் அதிகமாக ட்ராவல் ஆச்சு சார் அதனால சூர்யா சாரை வந்து டார்கெட் பண்ணி ஒரு குரூப் இருக்கு அப்படின்னு அப்படி எனக்கு பர்டிகுலராக சொல்ல தெரியல ஒரு மிக சரியான படம் வந்தால் நான் பர்சனலாக சொல்கிறேன் நான் இந்த படம் இல்லாமல் டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்ண படமாக ஒரு அந்த நேரத்தில் ரன்னு வந்துருந்துச்சுன்னா சண்டை கோழி வந்துருந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணாலும் படத்தை நிறுத்தியிருக்க முடியுமா ஜனங்க பார்த்துட்டே தான் இருந்திருப்பாங்க நம்மளும் சின்னதாக மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் நான் அதை நூறு பர்சன்ட் ஒத்துக்கிறேன் அவ்வளோ கண்ட்ரெட் பர்சன்ட் மிக சரியான படத்தை நான் பண்ணிட்டு அதை வந்து எல்லாருமே திட்டாங்க அப்படி படி போட நான் விரும்பலை நம்ம செய்யும் மிஸ்டேக் இருக்கு அந்த மிஸ்டேக்கை அவங்க கண்டுபிடிச்சி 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 இந்த பாருங்க இந்த பாருங்க இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி பர்சனலாக எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு சந்தோஷம் வேணும்ல ஒரு ஆள் தொடர்ந்து ஜெயிக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும் பாவம் அதனால வந்து நான் தப்பு பண்ணியிருக்கேன் அந்த தப்ப பல மடங்கு அவங்களும் இப்ப அப்போ மட்டும் நினைச்சோம் விசாம ஒதுங்கி எல்லாமே வந்து யாரும் எனக்கு சப்போர்ட்டா வந்து வெங்கட பிரபு கூட திட்டு வந்துச்சு அப்போ இந்த மாதிரி காலகட்டத்துல எனக்கு பிடிச்ச மிக முக்கியமான டயக்டரை அப்படி அடிக்கும் போது கூட நானும் உள்ள போய் எந்த சப்போர்ட் பண்ண முடியாது ஏன்னா முகம் தெரியாதவங்களோட எப்படி சண்டை போடுறது இப்போ மணிரத்ன படம் சங்கசார் படம் எவ்வளவு பெரிய வேலை செஞ்சுருந்தாலுமே இதை சிக்காத இல்லை எல்லாருடைய மரியாதையையும் ஒன்னும் இல்லாம ஆக்கணும் இன்னும் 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 பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த நெகட்டிவிட்டி வந்து தயவு செஞ்சு சினிமா தான் நம்ம எல்லாரும் இருக்க முடியும் ஒரு எஸ்பிரிம்ஸ் சங்கசார் இருக்கும்போது அவ்வளோ நியூ டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணார் திருபல் பேஸ் தான் ஒரு கோடி சோடா வழக்கேன் சந்து படங்கள் வரும் அவர் கொஞ்சம் படங்கள் பண்ணுவார் நல்ல சரியான மனநிலை இருக்கிற சரியா சினிமாவை நேசிக்கிற அவங்க இங்கே இருக்கணும் கண்டிப்பா எல்லா படமும் சல்ல படம்னு உலகம் மொத்தம் எந்த டைக்டரும் எடுத்தது நம்ம ஒரு ட்ரை பண்றோம் ஒரு முயற்சி எடுக்கிறோம் நல்ல படம் எடுக்கக்கூடாது நினைச்சு யாராவது எடுப்போமா இந்த வேலையை மட்டும் சொல்லாம காசுக்காகவோ பணத்துக்காகவோ ஒரு நிமிஷம் கூட ஒரு ஷார்ட் கூட யாராலையும் எடுக்கவே முடியாதுங்க நம்ம நாங்களே ஏமாந்துடுறோங்க உங்களை ஏமாத்துக்காக படம் எடுக்கிறது இல்லை ஒட்டேந்து பிறகு எனக்கே படம் போட்டு பார்க்கும்போது தெரியும் அதனால வந்து என்னன்னா நம்ம கையில் அது இல்லை அது அது ஒரு மேஜிக் அது அது அமைஞ்சு அப்படியெல்லாம் வரணும் அப்படி வர்ற படங்கள் வந்து நூறு பர்சன்ட்டு போயிடுது இந்த மாதிரி சில படங்கள் வந்து அப்படி ஆகுது பார்க்கலாம் இந்த இந்த வாட்டி ரிலீஸ் பண்ணுறோம்ல இது ஒரு அனுபவம் இது வெற்றி தொழிலாம் தாண்டி

அது வந்து மீட் கிடையாது சன் டிவியில் நான் கொடுத்த இன்டர்வியூ அது இந்த படத்துக்காகவே கொடுக்கல இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி எந்த கதைன்னே முடிவாகலை அப்போ ஒரு பேட்டியில் சொன்ன ஒரு வார்த்தை அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க அதை எடுத்து அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க அவ்வளோதான் மற்றபடி வந்து ஒரு விட்டேத்தியா ஊர்ல இருந்து வெட்ட வெளிச்சமா யாருமே தெரியாத வந்த ஒரு ஆளுக்கு காரன் பிரிண்டா ஒரு வார்த்தை சொல்றதுல என்ன தப்பு உங்க பாயிண்ட் ஆஃப் ஒவ்வொரு கான்பிடண்டா இருக்கலாம் எனக்கு கான்பிடண்ட்டுங்க நான் சொல்லுவேன் பேசுவேன் சாதாரணமா சின்னதா ஒரு பத்திரிகையாரனா இருந்து வந்து இவங்களுக்கு என்ன முன்னாடியே வந்து ரெட் கார்பட் ஒடிச்சு வா சினிமா நேரம் கூப்பிடுறாங்களா இப்படி ஒண்ணுமே இல்லாம வந்து செய்யற எல்லாருக்குமே டி ராஜேந்தர் பேசும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு காண்டமாவே தெரியும் இங்க எல்லா டயட்ருக்குமே அப்படி ஒரு அது இல்லாத யாருமே வந்து கிரியேட்டராகவும் டயட்டாகவும் இருக்கவே முடியாது ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்க எவ்வளவு பேர் ஜெயிக்கிறாங்க இங்க ஏன் அதுக்கு முன்னாடி ரன்னு ஆனந்தம்லாம் பண்ணலையா சண்டை கோழி பண்ணலையா சண்டை சாதாரண ஒரு ஹீரோ வச்சு அவ்வளவு பெரிய கிட்டு கொடுக்கலையா அது இல்ல நம்ம நம்ம பேசுகிற அந்த சொல் வந்து அந்த நேரத்துக்கு வந்து அப்படி வந்து வேறையாக பயன்படுத்தப்பட்டுச்சு பண்ணமையான்னு தெரியும் பண்ண சொன்னது யான்னு தெரியும் சார் சார் இங்கே சார் சார் இங்கே இங்கே சார் ஒரு தடவை எடிட்டர் மோகன்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது சொன்னார் சார் ஒரு அரசியல் பறவைகள் ஒரு படத்தை நான் இன்ட்ரிவ்யூ ரிலீஸ் பண்ண அது வந்து சரியா போகல உடனே இன்டர்வியூலுக்கு அப்புறம் உள்ளது முன்னாடி போட்டு இன்டர்வியூலுக்கு அப்புறம் பின்னாடி போட்டேன் ஆர்டரை மாத்தினேன் அதனால அது சக்சஸா போய் கலெக்ஷன்ல ரொம்ப சூப்பரா போச்சு அதே மாதிரி மறக்கவே முடியாது என் லைஃப்ல இவரை மறக்கவே மாட்டேன் என் லைஃப்ல என்னுடைய முதல் விமர்சனம் ஆனந்தத்துக்கு இவர் கண்ணீர் இவர் தாராதாரையா இவர்கிட்ட வந்து பொங்கி அழுத கண்ணீரை வந்து நான் வந்து வந்து நம்ம நடிகர் சங்கத்தில் இருக்கிற தேட்டர்ல நானும் இந்த படம் என்ன செய்ய போகுதுங்கிற ஆர்வத்தோட அந்த படத்தை அப்ப எல்லாம் வெற்றி தோல்வியை பத்தி எனக்கு கவலையப்பட்டது இல்லை ஒரு படம் பண்றோம் என்னோட உணர்வுகளை சொல்றோம் அந்த மூடோட தான் நான் அந்த படத்தை எடுத்தேன் அந்த படத்துக்காக போய் உள்ள உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது சைட்ல திரும்பி பார்க்கறேன் இவர் தேம்பி தேம்பி அழுது இல்ல இந்த படம் பார்த்துட்டு அழாம இருந்தாங்கன்னா அவங்க வந்து மனசே இல்லை அர்த்தம் மிக சரியான படத்துல வந்து சரியான கண்ணீர் வந்துதான் தீரும் அது எனக்கு பெரிய சிம்டம்ஸ் எனக்கு இவர் அழுது அது

நம்ம வந்துங்க நம்மளுக்கு நம்மளே எல்லா வேலையும் என்ன கேமரா கேமராமேனா நான் என்ன வந்து லிரிக் ரைட்டரா நான் என்ன மியூசிக் ரைட்டரா நான் என்ன எடிட்டரா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் டைரக்டர் நம்ம கூட இருக்கிற எடிட்டர்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கோம் ரீஎடிட்டர்னு வார்த்தை ஏன் போகிறோன்னா அது இதில் நடந்திருக்கு நீங்கள் படம் பார்ப்பீங்க பார்த்தது பிறகு அதை பற்றி நீங்கள் எழுதுவீங்க பாருங்கள் லிங்கசாமி சார் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா லிங்கசாமி சார் வந்து பெரிய கிரியேட்ரு ஆனந்தம் படம் அவ்வளவு பெரிய ஹிட் ரன் அவ்வளோ பெரிய ஹிட் அவ்வளவு பெரிய படைப்பாளி இருந்தாரு தயாரிப்பாளர் தான் அவருடைய அந்த உழைப்பு அவருடைய இதெல்லாம் வந்து போயிட்டு நிறைய பிரசாத்தினால வந்து அவருடைய கிரியேட்டிவிட்டி மாறிட்டு அப்படிங்காங்க நீங்க தயாரிப்பாளர் ஆனதுக்காக அது உங்க வாழ்க்கை பாதிப்பை ஏற்படுத்தா என்னமோ வந்து நான் மட்டுமே ப்ரொடியூசர் ஆன மாதிரி டைரக்டர் அப்புறம் தான் ப்ரொடியூசர் நம்ம இவரு வந்து ஸ்ரீதர் சார் பாலச்சந்திர சார் கவிதாலயா மணிரத்னம் சார் மெட்ராஸ் மெட்ராஸ்டிஸ் இந்தியா மொத்தமும் உலகம் மொத்தமும் நல்ல படம் எடுக்கிற சினிமாவை நேசிக்கிற ரெண்டு வெவ்வேறு இல்லை ரெண்டு ஒண்ணுதான் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அஞ்சான் அன்னைக்கு சொல்லணும்னா போஸ் பத்தி தான் சொல்லணும் அவர் இருக்காரு பக்கத்துலேயே எல்லாத்தையும் அவர் பாத்துக்கிறாரு அதனால வந்து எனக்கு எந்த சிரமமும் அவர் கொடுக்கறது இல்லை என்னுடைய எந்த திங்கிங்கும் அவர் தடை போடுறது கிடையாது அவர் இருக்கிறதுனால பண்றோம் ரஜினி சாரு நானா, நான் கவிதா எந்திரிச்சு நல்லா சத்தமா கேளுங்க சத்தமா கேட்கல பேசுங்க சரி படம் போடணும் இதோட கடைசியா வச்சுக்கலாமா கொஸ்டின் நீங்க வந்து ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் கதை சொல்ல போறதா ஒரு தகவல் இருந்துச்சு ஆஹ் அவங்கள வச்சு படம் பண்ண போறத பத்தி கூட கரெக்ட் நான் இப்ப வரக்கூடிய யங் டைரக்டர்ஸ் பாத்துக்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு அந்த அது யார் சொன்னது நான் அவங்களின் கதை சொல்ல போறேன்னு ரஜினி சாரே சொன்னாரா தேவவே சொன்னாரா இல்ல அப்படி கதை என்கிட்ட இருந்தா கண்டிப்பா நானும் போய் சொல்லுவேன் அதை பத்தி தோணும்ல அவரு ஸ்கிரிப்ட்டு என்ட்டு இல்ல ஆஹ் புதுசா வந்தவங்க நிறையவே நல்லா பண்றாங்க அற்புதமா போயிட்டுருக்கு தேங்க் யூ